Hi sweeties, welcome to Arul's World. So இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த காரில் இருக்கோம்னா குட்டி காரில் தான் இருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே ஷாப்பிங் வந்துருக்கோம். ஆ வாத்து பொம்மை வாங்குவோம். என் ம மகன் வந்து பொம்மையை பார்த்துட்டான், அதுவும் வாத்து பொம்மை பார்த்தனால வாத்து வாத்துங்கிறான். ஸோ இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு ஜாமான் வாங்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அப்பா வந்து அப்பாவும் அம்மாவும் வந்து இன்னும் நம்ம குட்டி என்னோடய குட்டி மருமகனுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுக்கல. ஏன்னு பார்த்தீங்கன்னா நேற்று சனிக்கிழமை ட்ரெஸ் எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி எடுக்க சொல்லியிருக்காங்க. அப்பா கையில் காசு கொடுத்து விட்ருக்காங்க. பேரனுக்கு என்னெல்லாம் வாங்கணுமோ அதெல்லாம் நீ வாங்கி கொடுத்துரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதான் நம்ம ட்ரெஸ்ஸு, அப்புறம் ட்ரெஸ் ஷாப்பிங்கு, வீட்டுக்கு தேவையான ஷாப்பிங் எல்லாமே பண்ண போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே
தர்ஷா இங்கே வா, அப்பாட்டா தாண்டி வா.
இந்த மாதிரி எடுத்துருவோமா?
இந்த மாதிரி எடு, அவனை விடு.
ம்
ம் அப்பா பிடிச்சிக்க, அப்பா பிடிச்சி படுத்துக்க படுத்துக்க. அம்மா ட்ரெஸ் எடுக்கட்டும். எத்தனை எடுக்க போகிற?
ஒன்று எல்லா கலர்லேயும் ஒன்று ஒன்று எடுப்போம்.
சரி எடு.
நம்ம எடுத்தது வேறு மாடல், இது வேறு மாடல் எடுப்போம் அப்பாவுக்கு. அதான் இந்த மாதிரி ஒன்று எடுக்கவா?
ம்
இந்த மாதிரி ஒன்று எடுக்கவா?
இப்போ எடுப்பா எடுப்பா, வாங்குவோம் வாங்குவோம்.
எப்படி?
உனக்கு என்ன ட்ரெஸ் வேணும்?
அங்கே பாரு ட்ரெஸ், அந்த இது போடுற மாதிரியா? இந்த போதும், இந்த பட்டன் வச்சு எடுத்துருக்கேன், அப்புறமா போட்டுக்கலான்னு.
என்னப்பா பானை வேணுமா?
போதும் சிஸ்டர், அவ்வளோதான். போதா?
என்ன வச்சிருக்கோம் சமைக்க.
இன்னும் இந்த ட்ரெஸ் கொஞ்சம் எடுத்துருக்கோம். அப்புறம் இதில் ரெண்டு போட்டாச்சு.
ம் வாங்குவோம் வாங்குவோம் தர்ஷா, வாங்குவோம்பா வாங்குவோம்.
ஸோ ஷாப்பிங்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மருமகனை பார்க்க தான் போகிறோம். ஏன்னா தர்ஷன் வந்து நேற்று வந்து பார்க்கவே இல்லை. பார்த்தான், பட் பிறந்தப்போ நான் தூக்கிட்டு வரப்போ தான் பார்த்தான். அப்புறம் எல்லோரும் வந்து பார்த்தப்ப தர்ஷன் பார்க்கல, லெச்சும் பார்க்கல. ஏன்னு பார்த்தீங்கன்னா தர்ஷ்குடி தூக்கம் வந்துருச்சுன்னு சொல்லி லெட்சுமே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டான். ஸோ அதனால தான் இப்போ லெச்சும் பார்க்க போகிறான், தர்ஷனும் பார்க்க போகிறான். தர்ஷன் கோவமாக இருக்கான். எப்படிம்மா கோவமாக இருக்க நீ? ம் கோவமா? பாப்பா பார்க்க போகிறோம். ஜாலி, வாவ் ஜாலி சொல்லு, ஜாலி ஜாலி சொல்லு. லாலி லாலி இல்லை, jolly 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 jolly
எங்கே இல்லையா? யாருமே இல்லை,
jolly jolly.
உள்ளே போயிட்டாங்களோ?
ம் வாங்க.
மூஞ்ச மறைச்சாச்சு.
நான் மறைச்சிட்டேன்.
அது தெரியல, கம்பி மறைச்சி வச்சிருக்கேன்.
அது தொடக்கூடாதுப்பா.
ஓகே.
உன் தம்பியாம்மா லட்சுக்குட்டி, உன் ராசி, உன் நட்சத்திரம் எல்லாமே ஒண்ணு. அழகி. ம், யார் தம்பி? ஆ,
யாருமா?
ம், ஹாஸ்பிட்டல் எல்லாம் மூடி இருக்கு.
எப்படி உட்காந்துட்டு எப்படி பார்த்துட்டு இருக்கான் பாரு.
நம்ம முட்டை முட்டையா முழுக்கி தூங்காம.
தூங்கவே இல்லையா?
தர்சா இங்கே பாரு, உன்னை மாதிரியே சக்கரை வச்சிருக்கு தம்பிக்கு.
ஏய்
கீழே பாரு, சக்கரையை பாரு.
தர்ஷா, தம்பி அழ வைக்க கூடாது.
தம்பியை விட்டுட்டு வந்துட்டா அம்மா, விட்டுட்டு வந்துடுறேன். கார்ல எடுத்துட்டு போகணுமா?
எப்படி உட்காந்துருக்கேன் பாரு.
நான் விட்டுட்டு வந்துடுறேன் தம்பிய.
கார்ல போகணுமாம்மா? கார்லையா? தம்பியை கூட்டு போம்மா. சரி.
கூட்டு போவோம் தர்ஷா, அம்மா குத்திட்டு வரட்டும், சாவி திறந்து விடட்டும்னா கூட்டு வந்தோன்னா போகலாம்.
திறக்க சொல்றேன்.
தர்ஷா என்ன பண்ணுற வண்டியில் உட்காந்துக்கிட்டு?
புளி எடுத்துக்கோ, பெரிய புளி புளி எடு. இந்த எடு. மஞ்சள் பொடி அந்த பொடியெல்லாம் எடுத்துக்கோ.
எங்கே இருக்கு
அங்கே தான் இருக்கு பொடி.
மஞ்சள் பொடி? ஒன்று மஞ்சள் பொடி
ஆ, ஒன்று போதும். காஷ்மீரி மிளகு, சாதா மிளகு அது எடு. சாதா மிளகு வேணாம்.
இதுமா?
ஆ, இன்னொன்று எடு, ரெண்டு இதுலேயும். ஆ, மல்லிப்பொடி கொஞ்சம் பெரிய பாக்கெட் எடுப்போம். அதை எடு. வேணாமா? வேறு எதுக்கு வாங்கினேன்?